அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலா இடத்தில் முறையீடு செய்தார் நூ அலை. அல்லாஹ் இன்னும் 4 ஆணியை அடிக்காமல் கப்பல் திருத்தமாக மாட்டாது என்றான். அந்த 4 ஆணியில் 4 பேரை செதுக்கி வையும். அந்த 4 பேரும் நபிமார்களுக்கு பின்னாலே மேன்மையானவர்கள் என்று சொல்லப்பட்டது. அப்போது அவர்கள் 4 பேர் யார் என்று நூ அலை கேட்டார். முகமதுடைய நண்பர்கள் அவர்கள். அவர்கள் பெயர் சித்திக், பாரு, உதுமான், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவார் என்றான். இந்த 4 பேரையும் ஆணியில் அடித்த பிறகு கப்பல் முடிவாகியது. அல்லாஹ் சுபஹானல்லாஹ் கப்பலை பேச வைத்தான். மனிதர் எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்க அவர்கள் கேட்கும் அளவு லாயிலாக இல்லல்லாஹு இலாஹில் அவ்லேன வலாகிறேன். நான் கப்பலாக இருப்பேன். என்மேல் ஏறியவர்கள் தப்பிப் போவார்கள், ஏறாமல் இருப்பவர்கள் அழிந்து போவார்கள். என்மேல் பரிசுத்தமானவர்கள் தவிர வேறு யாரும் ஏற மாட்டார்கள் என்று கப்பல் சொன்னது. நூ அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தாரை பார்த்து இப்போதாவது நம்பிக்கை கொள்கிறீர்களா என்றார். அப்போது காபிர் கூட்டத்தினர் சொன்னார்கள், அந்த கப்பல் பேசியது உன்னுடைய மாயாஜாலமாகும் என்றார்கள். பிறகு அவரை பரிகாசம் செய்து கேலி செய்து, நூஹே, நபியாக இருப்பதற்கு பின்னால் தட்சனாகி விட்டிரா என்றார்கள். இன்னும் சொன்னார்கள், அந்த பைத்தியக்காரனை பாருங்கள், தண்ணீர் மேல் ஓடுகின்ற வீட்டை கட்டுகிறாராம். தண்ணீர் எங்கே இருக்கிறது ஓடுவதற்கு என்று சொன்னார்கள். நீங்கள் கேலி செய்வது போல் நாங்களும் கேலி செய்வோம். இனிமேல் எங்கள் கேலியையும் எங்கள் வெற்றியையும் பார்ப்பீர்கள் என்றார் நூ அலை. அப்போது அல்லாஹு தாலா செய்தி இறக்கி வைத்தான். நூஹே, அவர்கள் மேல் எனக்கு கோபம் கடுமையாகிறது. கப்பலை சீக்கிரமாக செய்து முடியும் என்றார். பிறகு நூ அலை தன்னுடனேயும் பிள்ளைகளுடனேயும் 2 தச்சரை கூலிக்கு வைத்துக் கொண்டார். கப்பல் தயாராகி முடிந்த பொழுது நூஹு அலை காபத்துல்லாவுக்கு ஹஜ் போக உத்தரவு கேட்டார். போக சொல்லி அல்லாஹ் சொன்னான். அவர் போன போது கூட்டத்தினர் கப்பலை கொளுத்தி போட நாடினார்கள். அல்லாஹு தாலா மலாயகத்துகளை அனுப்பி வைத்து கப்பலை வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே தொங்க வைக்க சொல்லி ஏவினான். அவர்கள் சுமந்து கொண்டு போய் ஆகாயத்திலே வைத்தார்கள். கூட்டத்தினர் பார்த்துக் கொண்டிருந்தார்கள் தவிர அவர்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை.